என்பதை இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்று உரையாற்றிய கலைப்புலி எஸ் தானு அவர்கள் பேசினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஜி சேகர் அவர்களும் நானும் இணைந்து நண்பர்களாக மாறி அன்றைக்கு கலைப்புலி இன்டர்நேஷனல் பிக்சர்ஸின் சார்பாக யார் என்ற ஒரு திரைப்படத்தை, மாபெரும் திரைப்படத்தை, அவருடைய கதையை படமாக்கினோம். அதிலிருந்து எங்களுக்கு நட்பு இன்று வரை நீடித்தது என்று கலைப்புலி எஸ் தானு அவர்கள் பேசினார்கள். ஜெயக்குமார் மெட்ரோ கலைப்புலி ஜி சேகர் அவர்கள் எனக்கு நல்ல நண்பர் என்ற உரையும் சொன்னார். சென்னை செங்கல்பட்டு.